அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதை உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நானும் அஃப்ரா குட்டியும் காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சிட்டோமா, அப்படியே ஜன்னல் கிட்ட உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம ஊட்டிக்கு வந்து ரெண்டாவது நாள் ஆச்சு. எதுக்கு இருக்கிற டீ கடையை திறப்பாங்க, நம்ம அப்படியே உட்காந்து டீ குடிக்கலான்னு பார்த்தா எங்கே திறக்கிற மாதிரியே தெரியல. நம்ம அஃப்ரா குட்டி எழுந்திரிச்சிட்டாலா, அவங்க அத்தாவும் எழுந்திரிச்சதுக்கப்புறமா அப்படியே ஒரு வாக்கிங்கில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு பேரையும் கிளப்பிட்டு இருந்தேன்.
என்னம்மா எழுந்திச்சிட்டிங்களா? குட் மார்னிங்கா. குளிர்ச்சா நைட்டு? அஃப்ரா குட்டி குளிர்ச்சா? ஜாலியாக இருந்துச்சா? மழை பெய்யுதே. வாவ், குடு கொஞ்சம் குளிர போகுது. என்னடா தங்கம், நல்லா மழை பெய்யுது. ஏ எடுக்கக்கூடாது. மாமா எந்திரிச்சா? குட் மார்னிங் சொல்லு மாமாக்கு.
Good morning.
Good morning சொல்லு. புடி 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 புடி.
ஒரு வழியாக டீ குடிக்க கிளம்பிட்டோம். அப்படியே இந்த குளிரில் வந்து வாக்கிங்காக வந்து டீ அந்த சுட சுட குடிக்கும் போது சூப்பராக இருக்குது. இங்கே பார்சல்லாம் அலோட் கிடையாது. என்னோட சேர்ந்து அஃப்ரா குட்டியும் டீ குடித்தா இன்னைக்கு.
அஃப்ரா டீ குடிக்க போகிறா. குடிடா குடி. பார்க்குறாங்களா உன்னைய? இந்தா.
அப்படியே டீ குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே வாக்கிங்லேயே நம்ம ரூமுக்கு போயிட்டு இருந்தோம். செம்ம மிஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே தூறுறதுக்கு அதுக்கும் செம்மையாக இருந்துச்சு.
செம்ம பனி.
ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறமா எல்லோரும் கிளம்பிட்டு எல்லா திங்ஸையும் அள்ளி போட்டுட்டு வண்டியில் பேக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஒரு 2 டேஸ் பிளான் பண்ணி வந்திருந்தோம்னா கொஞ்சம் பையன் மெதுவாக எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம். இப்போ போகிற வழியிலே எல்லாத்தையும் பார்த்துட்டு போகணுமா? இதில் நாங்கள் ஒரு பிளானை வந்து சேஞ்ச் பண்ணோம். அதுதான் பெரிய ஃப்ளாப்பாக மாறிடுச்சு. இங்கேருந்து மசனக்குடிக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். போகிற வழியிலே பைக்காரா ஃபால்ஸு, அப்புறம் வந்துட்டு அந்த ஷூட்டிங் பாயிண்டெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இன்னொன்று இருக்குமே பில்லர் ராக், பில்லர் ராக் கிடையாது, பைன் ஃபாரஸ்ட், அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காலையிலேயே மழை வேறு வந்துச்சா, நம்ம கிளம்பவும் டைம் ஆயிடுச்சு. இப்போவும் மழை அப்படியே தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. நல்லா கிளைமேட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. செம்ம குளிர். நேற்று இருந்ததை விட இன்றைக்கி செம்ம குளிராக இருந்துச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கே எவ்வளோ மிஸ்டாக இருக்குது பாருங்களேன். செம்ம பனியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்னமோ ஊட்டியை விட கொடைக்கானல் தான் ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது நல்லா சிட்டியாக இருக்குது, ஜேஜேன்னு இருக்குது. பட் கொடைக்கானல் அளவுக்கு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல. எனக்கு கொடைக்கானல் தான் பிடிச்சிருந்துச்சு.
Hey, நான் தான் வச்சிருக்கேன்.
ஏய், எங்கேயோ அதுக்கு பாலம் வேற இருக்கு.
டைவடிக்கவா?
டைனா டமால் உழுவ.
ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட்டு தான். இப்போன்னு பார்த்து தான் ஆலியாவும் சரி அஃப்ராவும் சரி நல்லா தூங்கிட்டாங்க. இறங்குனா டபக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. அவங்க தூங்குறதே ரொம்ப அதிசயம். அதனால் அப்படியே நின்று பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஷூட்டிங் பாயிண்ட்டும் கிளம்பிட்டோம். இதுதான் பைன் ஃபாரஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் பாயிண்ட்டு. இந்த படம்லாம் எடுப்பாங்கல்ல, நிறையா படம் ஷூட் பண்ணியிருப்பாங்க. சும்மா க்ரீனாக இருக்கும், அவ்வளோதான். வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த ஷூட்டிங் எடுக்கிறனால ரொம்ப ஃபேமஸாக இருக்குது போல இருக்குது இந்த பிளேஸு. இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் வேறு வந்துச்சு. எங்கே போகலாம், நம்ம மசினகுடிக்கு போனால் லேட் ஆகிடும், போட்டிங்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மசினகுடிக்கு போனால் நமக்கு சான்ஸ் இருந்துச்சுன்னா அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கலாமா நேரில். சும்மா இல்லாமல் நம்மளை நேரில் அனிமல்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்டுட்டாங்க. இந்த ரூமில் இருக்கிற அந்த அண்ணா கூட சொன்னாங்க, நீங்கள் நேரில் யானை எல்லாம் பார்க்கலாமா, நமக்கு சும்மாவாக இருக்க முடியும், சரி நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பைக்காராவை பார்த்துட்டு போயிடலாம். எனக்கு ஊட்டிக்கு வந்ததுலேருந்து அந்த பைக்காரா ஃபால்ஸ் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சா, அதனால ஃபர்ஸ்ட் நம்ம பைக்காரா ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இதுதான் அந்த பிளேஸு. வாங்க போய் நம்மளை பார்க்கலாம்.
ஏஞ்சிட்டியாடா? ஏந்தி தலை இப்படி இருக்கு? எவ்வளோ தூரம் நடக்கணும்ப்பா?
தெரியலப்பா.
வா வா கடி அஃப்ரா, ஆலியாவை கடி, ஆலியா கடி, ஆலியா கடிக்கு சொல்லவா? ஆலியா கூப்பிடு, மங்கி கூப்பிடு, கூப்பிடு கூப்பிடு, மங்கி கூப்பிடு.
அலைங்க பாரு, வா வா சொல், வா வா சொல்.
வா வா ஆலியா பால் வாங்கி தரலாம் சொல்லு சொல்லு. ஆ என்ன வாங்கி தருவ மங்கிக்கு? என்ன வாங்கி தருவ? சாக்கியா? அப்புறம் பால். அப்புறம் உன் கிளிப்பை கொடுப்பியா? அது கேட்குது பாரு, உன்னைய பார்க்குது. அங்கே அப்புறமா போயிட்டு வருவோம் வாங்க.
இவங்கெல்லாம் கடிக்காம இருக்கு.
நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பொட்டானிக்கல் கார்டனில் நம்ம அந்த சோளம் வாங்கி ஏமாந்து போயிட்டோம். ஆனால் இன்றைக்கி வாங்கின சோளம் சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஒரு சோளம் வந்து 50 ருபீஸ் விற்றாங்க. இந்த மாதிரி வண்டியில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு விடுறாங்க. ஒரு பர்சனுக்கு வந்து 10 ருபீஸ் வாங்குறாங்களா. அங்கேருந்து நம்ம ஆனால் நடக்கணும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கா, அதுலலாம் நம்ம நடக்க தான் செய்யணும். எப்படியும் கொஞ்சம் தூரம் நடந்து தான் ஆகணும். கொஞ்சம் வயசானவங்களாம் நடக்க முடியாது. ஏன்னா இறங்கும் போது கடை கடை இறங்கிடுறோம். ஆனால் ஏறும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு இடம் வந்து சேர்ந்துட்டோமா, அதுக்குள்ள என்ட்ரன்ஸுக்குமே டிக்கெட் இருக்குது. இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போகலாம்.
ஆனால் அந்த இடத்துல உட்காரதுக்கு கொஞ்சம் வியூ பாயிண்ட் நல்லா இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் ஊட்டி கொடைக்கானல்னாலே ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கும்ல, அது பார்க்கவே கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக தான் இருக்கும். அப்பாவால் நடக்க முடியாதா, அதனால அவங்கள இங்கே உட்கார சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் இறங்கிட்டோம். அம்மா கூட இறங்கி நடந்து வந்துட்டாங்க. ஆனால் அந்த இறங்குறது கூட கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஏறும்போது தான் அப்பா அந்த டால்ஃபின் ஹவுஸ் கொடைக்கானலில் போவோம்ல, அதை விட இது கம்மி தான். அது வந்துட்டு இதோட ட்ரிபிள் மடங்காக இருக்கும். அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஏறி வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு தெரியாது, கடற்கடன்னு இறங்கிடுவாங்க. நமக்கு அப்ரா குட்டியும் தூக்கிட்டு, எங்கள் அண்ணன் ஆலியா பாப்பாவும் தூக்கிட்டு, எங்கள் மச்சியும் அண்ணனும் ஆலியா பாப்பா தூக்கி, குட்டி பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளான் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.
தண்ணி கம்மியாக தான் வரும் போல இப்ப என்ன மீரா? கொஞ்சம் கம்மியாக வரும்.
இல்லைன்னா அவங்கள எங்கே போனாலும் நம்ம தூக்கிட்டு வர போகணுமா, அதுலேயே கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவோம். ஒரு வழியாக அந்த ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். அந்த ஃபால்ஸோட சவுண்டு கேட்கும் போதே நல்லா தான் இருக்குது.
அப்படியே அந்த அங்கே எண்டிங்கில் கொட்டுமோ வீரா? தண்ணி இன்னும் நிறையா வந்துச்சுன்னா செம்மையாக வரும். முன்னாடிலாம் உள்ள விட்டுருப்பாங்க. என்ன உள்ள போறாங்க? சூப்பரா இருக்கும்ல தண்ணி இன்னும் நிறையா இருந்தா.
நம்ம அஃப்ரா குட்டி கூட கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி அவளே நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருந்தா. ஆனால் அப்பப்போ என்னை திரும்பி பார்த்துக்கிடுவா, நான் இருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு.
அப்படி போ, அப்புறம் போ,
அப்பாட போம்மா. மழை இருக்கு.
அப்புறம் போ, அப்பாட்டு போ.
அக்கா குடு.
வேணாம் வேணாம், சகதியாக இருக்குமா?
இல்லத்தா இல்லத்தா,
சகதியாக இருக்குமா? தண்ணி அடிச்சிட்டு.
ஆப்பிரிக்கானா இங்க பாரு, அம்மா பாரு.
இங்க வா வா நாகத்தை இந்த இந்த அக்கறை
போ அக்காட்ட போ. இறங்கும் போது தெரியல.
சரி, வந்து
வரையில தான் கஷ்டமா இருக்கு.
அஃப்ரீன் வா.
போலாம்.
அவ்வளோதான், பைக்காரா ஃபால்ஸும் பார்த்து முடிச்சுட்டு முன்னாடி ஒரு டீ ஷாப் இருந்துச்சா, ஆளாளுக்கு ஒரு டீயை குடிச்சிட்டு ஜூஸ் வேண்டுறவங்க ஜூஸ் குடிச்சிக்கலாம். அஃபீனுக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலன்னு சொல்லிட்டு கோவமாக இருந்தா, அப்புறமா அவளுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. அப்புறமா ஐஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து மசினகுடி ரூட்டில் தான் போயிட்டு இருந்தோம். ரூட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அப்படி ஒரு மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப எனக்கு அந்த மாதிரி வியூஸ் எல்லாம் பிடிக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக போகலாம். அங்கே போகிறதே அந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக தான். போகிற வழி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் என்னால் தான் வீடியோஸ்லாம் எடுக்க முடியல. ஏன்னா அது வந்துட்டு ஹேர்பின் வளைவிலே நமக்கு பிடிக்காது. ஏன்னா வாமிட் வந்துடும்ல. அங்கே ஸ்டார்ட் பண்ண வாமிட்டு எண்டிங் வரைக்கும் வாமிட் தான். இதுக்கப்புறம் என்னால் வீடியோவே எடுக்க முடியல. மான் வந்தப்போ யானை வந்தப்போ மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். எடுத்துட்டு அப்படியே கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டேன். ஈவினிங் வரைக்குமே எனக்கு வாந்தி ஸ்டாப்பே ஆகலை. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தது இந்த மானு தான். அப்படியே கூட்ட கூட்டமாக இருந்துச்சு, நம்ம பக்கத்துலேயே இருந்துச்சு வேற. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, கிட்டேயே இருந்துச்சு. அப்புறமா பார்த்தோம், அப்புறமா ஒரே ஒரு யானை பார்த்தோம், அவ்வளோதான்.
போங்க.
ஆனால் சான்சஸ் இருந்துச்சுன்னா நிறைய அனிமல்ஸ் பார்க்கலாமா. காலையில் வெள்ளனை அங்கேயே நம்ம ஸ்டே பண்ணி இருந்துட்டு மசினக்குடியிலே ஸ்டே பண்ணிட்டு இருந்தோம்னா நைட்டெல்லாம் அனிமல்ஸ் வருமா, ரூம் கிட்டே கூட அனிமல்ஸ் எல்லாம் வருமா, அப்போ பார்க்கலாமா. நெக்ஸ்ட் டைம் இப்படி பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளானில் இருக்கோம். அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்படி தான் செகண்ட் டே இருந்துச்சு.